இன்னைக்கு நாங்கள் வீரபாண்டி வீடியோ ஆஃபீஸில் உணவு பாதுகாப்பு உரிமம் எப்படி பெறணும்னு ஒரு விழிப்புணர்ச்சி ட்ரைனிங் கொடுத்தோம். அப்புறம் அதே மாதிரி ஆல்ரெடி லைசன்ஸ் எடுத்தவங்க, எஃப்எஸ்எஸ்ஐ உரிமம் இருக்கிறவங்களுக்கு எப்படி ஒரு உணவு வந்து எப்படி கையாளணும், எப்படி வந்து அதை தயாரிக்கணும், எப்படி அதை வந்து மக்களுக்கு வந்து நுகர்வோருக்கு எப்படி பரிமாறணும் ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. மொதல் வந்து ஒரு 40 பேர் புதுசாக லைசன்ஸ் எடுக்கிறவங்களுக்கு, இந்த ஆட்டையாம்பட்டி முறுக்கு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வந்து குடிசைக்கு ரெண்டே டாக்குமெண்ட் தான். ஒன்று ஆதார், பேனு, இது அப்புறம் ஃபோட்டோ. இது மூணையும் வச்சு அவங்களுக்கு லைசன்ஸ் இன்றைக்கி எடுத்து கொடுத்தோம். மிச்சம் ஒரு 40 பேர் வந்தாங்க. ஒரு 42ல் 3 பேர் வந்தாங்க. அவங்களுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ ஃபாஸ்டாக் ட்ரைனிங் சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஃபுட் சேஃப்டி ட்ரைனிங். அதில் ட்ரைனிங், மேஜர் ட்ரைனிங் ஒரு 14 பாயிண்ட் நம்ம தமிழக அரசு வந்து இப்போ ஒரு கடந்த ஒரு போன மாதம் வந்து ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங்கில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் எப்படின்னா, எந்த உணவு வந்து வணிகர் வந்து லைசன்ஸ் பெறப்படணும். அது வந்து ஆண்டு வருமானம் 12 லட்சம் கீழே இருந்தால் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்டகரியில் வருவாங்க. ஆண்டு வருமானம் 12 லட்சம் மேலே இருக்கிறவங்களுக்கு லைசன்ஸ் கேட்டகரி. ஒரு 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 குத்து மதிப்பாக சொன்னால் ஒரு பேக்கரி, ஒரு ஹோட்டல், இவங்கெல்லாம் ஆண்டு வருமானம் 12 லட்சம் மேலே வருவாங்க. அதனால அவங்கெல்லாம் வந்து லைசன்ஸ் கேட்டகரி. ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்டகரிலாம் இந்த குடிசை தொழில், இந்த சின்ன பொட்டி கடை, அப்புறம் தள்ளுவண்டி கடை, அப்புறம் சில்லி சிக்கன், இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்டகரியில் வருவாங்க. இவங்களுக்கு வந்து பொதுவாக நாங்கள் வந்து எப்படி உணவு எப்படி எப்படி வணிகர் வந்து எப்படி செய்யணும், தன் சுத்தம் எப்படி வந்து பண்ணணும், ஒரு ஹெட் கேப் போடணும், க்ளவுஸ் போடணும், அப்புறம் ஒரு துணி போட்டு தான் செய்யணும், சமையல் செய்யற முன்னாடி குளிச்சுட்டு வரணும். அப்புறம் அதே மாதிரி மருத்துவ சான்றிதழ், ஏன்னா முக்கால்வாசி வந்து டைஃபாய்டு அவங்களுக்கு இருந்துச்சுன்னா உணவுல பரிமாறும் அவங்களுடைய தும்முறதோ எச்ச மூலமா இல்லைன்னா வேர்வை மூலமா டைஃபாய்டு இது பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பா டைஃபாய்டு வேக்சின் போட்டுக்கணும்னு சின்ன கடைக்கு சொல்ல, பெரிய கடை, ஹோட்டல் அவங்களுக்குலாம் நாங்கள் சொன்னோம். அப்புறம் வந்து அச்சிடப்பட்ட செய்தித்தாளில் வந்து உணவு வந்து பரிமாறக்கூடாது. பஃப்ஸு, டீ, வடை, போண்டா இதெல்லாம் வந்து ஒரு அச்சிடப்பட்டதில் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அதுல இருக்க மை வந்து அந்த எண்ணெய் வந்து அந்த அந்த பேப்பர், அந்த செய்தித்தாளில் இருக்கிற அந்த மை வந்து சாப்பாடுல கலந்துச்சுன்னா அந்த அமுக்கும் போது அந்த எண்ணெய் வெளியே வரும், ஒத்துக்கிறேன். ஆனால் இன்னொரு பக்கம் அந்த மை சாப்பாடுக்குள்ள போகும்போது சாப்பிடும்போது கேன்சர் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னோம் உணவு வணிகர்களுக்கு. அப்புறம் வந்து ஒரு எண்ணெய் வந்து 3 முறை மேலே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது 3 முறை மேலே யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா டிரான்ஸ்ஃபேட்ஸ்னு ஒரு கெட்ட கொழுப்பு நம்ம இருதயத்துக்கு வந்து சார் ரேஷன் கண்டிப்பாக நம்ம அரசு வந்து கொள்முதல் செஞ்சு நல்ல நல்ல ப்ராடக்ட் தான் மக்களுக்கு தராங்க. ரேஷனில் வர்றது அந்த அரிசி, அந்த எண்ணெய் எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த பாம் ஆயிலில் வந்து 3 வாட்டி நீங்கள் அதை ஃப்ரை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே போகிறப்ப தான் நான் சொன்ன அந்த கெட்ட கொழுப்பு ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அரசாங்கம் இன்னொரு திட்டம் இருக்குது. அந்த மூணு வாட்டி ஃப்ரை பண்ண அந்த எண்ணெயை வந்து அரசாங்கமே வந்து ஒரு ரூக்கோன்னு ஒரு திட்டம் இருக்கு. அது மூலமா வந்து நம்ம எண்ணெயை வந்து ஒரு லிட்டர் 30 ரூபா கிட்ட வாங்கிப்பாங்க. அதை தான் பயோ டீசலா நம்ம யூஸ் பண்ற வண்டிக்கெல்லாம் பெட்ரோலா வருது. இது ஒரு அருமையான திட்டம். இது கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் நாங்க வந்து ஒரு அந்த FBOன்னு சொல்லுவாங்க, உணவு வணிகருக்கு நாங்கள் அவேர்னஸ் எடுத்துட்டு போனோம். ஃபர்ஸ்ட் பேப்பர், அப்புறம் கலர், ஒரு செயற்கை நிறமி colour, artificial colour, synthetic colour, அது வந்து இதில் அலோடு கிடையாது. ஃபுட்டில் வந்து ஒன்லி கேக்கு, கூல்ட்ரிங்க்ஸு, பிஸ்கட்டு, இந்த மாதிரி சாக்லேட்ல தான் அலோடு. ஆனால் ஒரு ப்ரிப்பேர்ட் ஃபுட்டு சொல்லுவாங்க, ஒரு சில்லி சிக்கன், சில்லி கோபி, அப்புறம் பிரியாணி, இதிலெல்லாம் போடக்கூடாது, அலோவ் பண்ணக்கூடாது. அதை நாங்கள் வந்து ஏன்னா இவங்கெல்லாம் பிளாக் லெவலில் இருக்கனால அவங்களுக்கு அவ்வளோ விழிப்புணர்வு இருக்காது. ஃபர்ஸ்ட் டைம் அதனால நான் அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் ட்ரைனிங் கொடுத்தோம். இதை வச்சு கொடுத்தோடனே அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. சார் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, ஏன்னா எங்களுக்கு தெரியாது, கார்பரேஷனுக்குள்ள சிட்டிக்குள்ளே பெரிய பெரிய கடைகளுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. அதை நான் எப்படி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். நான் வீரபாண்டிய ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர், இவர் Yercaud, Salem Yercaud food safety officer, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இன்னைக்கு நடக்கணும்னா அந்த செய்தித்தாளுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா ரெண்டு பேப்பர் இருக்கு சார்.
Salem ஒயிட் பேப்பர்
ஃபர்ஸ்ட் வந்து இயற்கை நம்ம இது வாழையில சொன்னோம், வாழையில யூஸ் பண்ணோம். ஆனால் சில பேர் சொன்னாங்க சார் அது வந்து ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கும். சரி, அதுக்கு இன்னொரு மாற்று வந்து இந்த நம்ம இப்போ ரீசெண்டாக கல்யாணத்துக்குலாம் போனால் அந்த பந்தியில விரிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த ரோலு, அந்த ரோல் வாங்கிட்டீங்க உங்களுக்கு விலை கம்மி. அந்த ரோல் ஒரு ரோல் வாங்கிட்டு ஒரு வருஷம் வரைக்கும் வரும். அதை நீங்க வந்து ஸ்கொயர் ஷேப்ல வெட்டி பிளேட்டுக்கு ஏற்ற வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தோம். அந்த மாதிரி தான் நாங்கள் ஒரு அரசு அதிகாரியா அவங்கள ஒரு FBOவை உணவு வணிகரை அவங்கள ரொம்ப டார்ச்சரும் பண்ணக்கூடாது. அதே சமயம் ஒரு மாற்று ஒரு இதை பண்ணா இது யூஸ் பண்ணாதீங்கன்னா அதுக்கு என்ன ஆல்டர்னேட் வழியும் நாங்கள் வந்து அவங்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு சொன்னோம். ரொம்ப மகிழ்ச்சியா வந்து அவங்க ட்ரைனிங் அட்டன் பண்ணாலும் அவங்க சர்டிஃபிகேட்டும் நாங்கள் இஷ்யூ பண்ணிட்டோம். அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட இந்த இன்னைக்கு நடந்த ட்ரைனிங்ல வீரபாண்டி பிடிஓ ஆஃபீஸ்ல ஒரு 83 பேர் வந்து பயனடைஞ்சாங்க சார். போன வாரம் 2 வாரம் முன்னாடி கூட நானும் ஒரு ஐயா சேஷாத்ரி ரெண்டு பேரும் அந்த ஆட்டையம்பட்டி அந்த போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி அந்த சைட்ல அந்த ஹை ஸ்கூல் இருக்கும், பள்ளிக்கூட பக்கத்துல ஒருத்தர் விற்கிறாங்கன்னு எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு. அதை வச்சுட்டு போனோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து விற்றா அவங்களுக்கு 25,000 ஃபைனு, 5 நாள் கடையை சாத்திடுறோம். திரும்ப அதே ஆளுக மறுபடியும் வித்தாங்கன்னா 50,000 ஃபைனு, 30 நாள் கடையை சாத்துவோம். திரும்ப மறுபடியும் அதே ஆள் மூணாவது டைம் வித்தாங்கன்னா 1 லட்சம் ஃபைனு,
மூணாவது டைம் 1 லட்சம் ஃபைனு, 3 மாசம் கடை
3 மாசம் கடையை சாத்துவோம். இப்ப பாத்தீங்கன்னா பாலம்பட்டி இருக்குல்ல, இங்க இருக்குல்ல, இங்க இருந்து போற வழியில பாலம்பட்டி, அந்த மல்லூர் போற வழியில போன வாரம் தான், போன வாரம் போன திங்கக்கிழமை தான் பிடிச்சோம்.
3
ஒரு சார் வேல்யூனா ஒரு எவ்வளோ 600 கிராமா, 600 கிராம் ஹான்ஸ் கோழி வந்து பிடிச்சோம். பிடிச்சி அவங்கள வந்து ஃபைன் கட்டுற அவங்க கடையை சாத்தி சாவி எடுத்துட்டு வந்தோம். எங்க டிபார்ட்மெண்ட்ல சாவி ஒப்படைச்ச உடனே அவங்க வந்து வந்து ஃபைன் கட்டினாங்க. இதை தவிர போலீஸும் தனியாக அவங்க ரைட் பண்ணி போய் பிடிக்கிறாங்க.
அவங்க பிடிச்சாங்கன்னா எஃப்ஐஆர் வந்து எங்கிட்ட சப்மிட் பண்ணுவாங்க. ஏன்னா போலீஸ்க்கு வந்து அதிகாரம் எப்படின்னா கடையை சாத்துறதுக்கு அதிகாரம் இல்லை. எங்களுக்கு உணவு பாதுகாப்பு, அது உணவுல அந்த ஹான்ஸ் கூலி இப்போ டொபாக்கோலாம் உணவுல வரனால அவங்க எங்களுக்கு தான் வந்து உரிமை இருக்கிறனால என்ன பண்றாங்க, எங்களுக்கு தான் அந்த அவங்க கடையை மட்டும் ஒரு டெம்பரரியா சாத்தி, ஏன்னா சாத்துனதும் ஃபைன் கட்டுவாங்க, ஃபைன் கட்ட மாட்டாங்க. அதனாலதான் சாத்துறது. இல்லைன்னா அவங்க இதை அவங்களோட பொழப்ப கெடுக்கணும் எங்க நோக்கம் கிடையாது. ஃபைன் கட்ட வச்சுட்டு அரசாங்கத்துக்கு 25,000 ஃபைன் கட்டினாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஆட்டோமேட்டிக் இருக்கு சார். நாங்க வந்து மேற்கொண்டு
ஒவ்வொன்றா ஒன்றா நாங்கள் எடுத்துகிட்டே இருக்கோம் மேற்கொண்டு.
நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் சார். இப்போ எங்க ஃபோக்கஸ் இருக்குன்னா ஸ்கூல் கிட்ட, பள்ளிக்கூடம் கிட்ட விற்கிறவங்க தான் தடுக்கிறது தான் எங்களோட முதல் கட்ட இதா இருக்கும்.
அதுதான். அது தனிப்படையா நீங்க அமைச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா சார், ரெண்டு இருக்கு சார். ஒன்று பிடிஓ ஆஃபீஸ்ல வந்து ஒவ்வொரு சனிக்கிழமை ஜாயிண்ட் ரேடா போவோம், போலீஸோட சேர்ந்தும் போவோம். இப்போ எனக்கு ஆள் பற்றாக்குறப்போ என்னோட அசிஸ்டன்ட் இவர் வருவாரு, என் கூட இவர் இன்னொரு இவர் வேற ஏற்காடப்போ என்னை கூப்பிட்டுப்பாரு, இவர் ஏற்காடப்போ நான் அவர் கூட போய்ப்பேன். ஸோ நாங்களோட ஏன்னா எங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால எனக்கு இவர் சப்போர்ட் பண்ண, அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணேன்.
ஆள் பற்றாக்குறை.
நாங்கள் போய் டொபாக்கோ ஸ்கூல் இப்பெல்லாம் பிடிச்சிருக்கோம் சார். பிடிச்சி அதை வந்து எங்க கன்னங்குறிச்சி எங்க இருக்கு
சார்? ஆமாம் சார். பார்த்தீங்கன்னா சார் கொட்டச்சேடு
கொட்டச்சேரி.
சாவடி.
அது வந்து சாவடி கிட்ட கொண்டு போயிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா போலீஸோட நாங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடுவோம்.
ரிஜிஸ்டர் பண்ணி.
ஆமாம் சார். நான் வந்து டெஸ்ட்ராய் பண்ணி நாங்கள் அது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரிப்போர்ட் கொடுத்துருவோம். நாங்கள் வந்து எவ்வளோ கேஜிஸ் நாங்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணோம் அந்த மாதிரி நாங்கள் பார்த்து கொஞ்சம் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருவோம்.